பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் புதிதாக sudalai ஆண்டவருக்கு மற்றும் அங்கிருந்த பீடங்கள் அனைத்துக்கும் புதிதாக கற்சிலைகள் வடிவமைக்கப்பட்டது. அது பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்போது பூஜை நடந்து வருகிறது. அப்போது பீடம் தெரியாமல் ஒருவர் சாமி ஆடினார். அவரை அம்மன் சாமி கூப்பிட்டு திருநீறு கொடுத்து நிப்பாட்டிய காட்சிதான் இது.
மட்டும்தான் சரியா? புரியும். இப்பத்துல இருந்து நின்னுடலாம்.
அவர் இனி நான் உன் அனுமதி இல்லாமல் உன் கோட்டைக்குள் வரமாட்டேன் என்று சொல்லி கிளம்பினார். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பத்திரகாளியின் கோட்டை. இங்கே அவரை தாண்டி யாரும் நுழைந்துவிட முடியாது. தற்போது உச்சினி மகாளி அம்மனுக்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அம்மா பக்தர்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்கும் ஒரே விஷயம் குலவை சத்தம் மட்டுமே. வெண்ணிமலை ஐயனாரும் அம்மாவும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வேதாளை சாமிக்கு பூஜை கொடுக்கப்பட்டது. அம்மா சாமியாடும் அதே நபர்தான் வேதாளைக்கும் சேர்த்து ஆடுவார். அம்மன் சாமி ஆடிக்கொண்டிருந்தவர் திடீரென்று தார்பாய்த்து வேதாளை சாமியாக மாறிய காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வேதாளை சாமியாடியவருக்கு பெருமாள் சாமி திருநீறு பூசிவிட்டார்.
ஒரே நபர் ஐயனாராகவும் பெருமாள் சாமியாகவும் மாறி மாறி ஆடுவது போல் அம்மன் சாமியும் தற்போது வேதாளை சாமிக்கு பூஜை கொடுத்ததும் வேதாளையாக மாறி ஆடினார். இனி நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம் அப்பன் சுடலைத்தான் வர வேண்டும். சுடலைக்காகத்தான் பக்தர்கள் காத்திருந்தனர். தற்போது பூசாரியும் சுடலையின் முன்னே வந்து நின்றார். sudalai எப்படி பூலோகம் வந்தான் என்று தெரியுமா? அவன் வாங்கிய வரம்தான் என்னவென்று தெரியுமா? அவன் யாருக்கும் அடங்காதவன். அவனை அடக்க வேண்டுமென்றால் அம்மா ஒருவரால் தான் முடியும். அதுவும் பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் sudalai சாதாரணவன் அல்ல. sudalai சாமியாடும் நபர் ஓரமாக ஒதுங்கி நின்றார். பூஜைக்கு ரெடியானார்கள். சாஸ்தாவும் சுடலையின் முன்னே நின்று சாமியாடும் நபர் நிற்கும் திசையை நோக்கி திருநீரை அள்ளி வீசிவிட்டு சுடலையை அழைக்க தயாரானார். குரவை சத்தம் போடச் சொன்னார். அம்மா வந்தாள். அம்மா கையை காட்டினால் போதும் sudalai பாய்ந்து வருவான். பார்த்தீர்களா? அம்மா கையைத்தான் ஆட்டினாள், sudalai வந்து விட்டான். அவன் எதற்கும் அடங்காதவன், எவனுக்கும் அடங்காதவன். தீபாராதனை காட்டப்பட்டது. வெறும் கையில் சூடத்தை ஏற்றி அதை அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டார் sudalai ஆண்டவர். இனி அவரது ஆட்டத்தில் அனல் பறக்கும். அம்மாவின் ஆசியும் கிடைத்து விட்டது. என் அன்பு பக்த கோடி மக்களே, நீங்கள் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து காணிக்கை வழங்கிக் கொண்டே இருந்தீர்கள் sudalai ஆண்டவரின் ஆறடி சிலைக்காக. தற்போது நீங்கள் ஆசை தீர sudalai ஆண்டவரின் சிலையையும் பார்த்துக் கொள்ளலாம். அங்கே காலனுக்கு பூஜை கொடுக்கப்பட்டதும் பாய்ந்து வந்தான் காலன். sudalai இங்கே ஆடிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் அங்கே காலனும் வந்து ஆடிக்கொண்டிருந்தான். காலனுக்கு ஆசி வழங்க அம்மா அங்கே ரெடியாக நின்றாள். அம்மா திருநீரை வாங்கி காலனுக்கு போட்டுவிட்டு திருநீரும் பூசிவிட்டார். காலனும் வந்துவிட்டான்.
நமது கோவிலில் தொடர்ந்து சாமியாடும் நபர்கள் அனைவருமே தற்போது வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சாஸ்தா பெருமாளுக்கு ஆடும் அதே நபர், அம்மா, sudalai ஆண்டவர், காலன் என்று அனைவரும் வந்துவிட்டனர். இனி நாம் பல விஷயங்களை இங்கே பார்க்கலாம். எந்த குழப்பம் வந்தாலும் அம்மா தீர்த்து வைப்பார். தற்போது ஐயா ரெடியாகிவிட்டார். பெருமாள் சாமி ஒரு தாண்டவமாடி நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள். அதே ஆட்டம் மறுபடியும். அதனைத் தொடர்ந்து என் அன்பு பக்த கோடிகளே, நீங்கள் கேட்ட சுடலையின் அந்த வெறியாட்டம். அவன் ஆனை பந்தத்தையே அசால்ட்டாக தூக்கி ஆடுவான். இது சாதாரணம். காலன் பீடத்திற்கு சென்று அவன் பங்கை அள்ளி கொண்டு வந்தான் sudalai. இனி sudalai தான் காலனுக்கு ஆசி வழங்கி பந்தம் கொடுப்பான். இது வழக்கம் நமது கோவிலில். காலன் சிரித்து வந்தான். sudalai அவனுக்கு திருநீறு போட்டு பந்தம் கொடுத்து ஆனந்தமாய் விளையாட விடுவான் பாருங்கள். sudalai போலவே காலனும் பந்தத்தை அசால்ட்டாக தூக்கி ஆடுவான். அவன் ஆட்டமும் பார்க்க அவ்வளவு ஆனந்தமாயிருக்கும். காலன் ஒருத்தனல்ல, அவன் நான்கு படப்புகளை ஏற்றுக்கொள்ளும் நான்கு நபர் சேர்ந்த ஒரே உருவம் காலன். அம்மா வந்து அம்மாவுக்கு மாலை என்பது ஏற்கனவே அம்மனுக்கு சாத்தியிருக்கும் மாலையை எடுத்து போட்ட பின் தான் தன் கழுத்தில் மாலை போட அனுமதிப்பாள் அம்மா. தற்போது பட்டுடுத்தி அருமையான ஒரு ஆட்டம். பெருமாள் சுவாமியும் அழகாக வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். பெருமாள் சுவாமி, அம்மா, sudalai ஆண்டவர் என்று சேர்ந்து ஆடும் ஒரு ஆட்டம் அவ்வளவு அருமையாக இருக்கும். பெருமாளாக ஆடிக்கொண்டிருந்தவர் தற்போது வெண்ணிமலை சாஸ்தாவாக மாறி அங்கே வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். அவரவருக்கென்று அனைத்து பீடங்களிலும் தற்போது கற்சிலை அருமையாக இருக்கிறது. அம்மா கேட்டால் சுடலையிடம், எப்பா நீ கேட்டது உனக்கு கிடைத்து விட்டதா என்று.
தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள். அம்மா சுடலையை பார்த்து என்ன சொன்னாள் என்று உங்களுக்கு தெரியும். sudalai சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருந்தார். அவர் சொன்னார், இந்த பந்தம் எனக்கு எங்கப்பா காணும்? ஆனை பந்தத்தையே அசால்ட்டாக தூக்கி ஆடும் எனக்கு ஒரு சின்ன பந்தத்தை கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டார். ஆனாலும் பக்தர்கள் கொடுப்பதை விரும்பி ஏற்றுக்கொள்ளும் எங்கள் ஊர் sudalai அந்த பந்தத்தையும் வைத்து ஆடிக்கொண்டே இருந்தார். மீண்டும் வேறு ஒரு பந்தம் இருந்தால் சேர்த்து கொடுங்கள் என்று கேட்பது போல் இருந்தது அவரது ஆக்ஷன். சொன்னது போலவே அங்கே இன்னொரு பந்தமும் இருந்தது. அதையும் தன்னோடு வாங்கி சேர்த்து கொண்டார் sudalai ஆண்டவர். அம்மாவுக்கு திருநீறு பூசி ஆசி வழங்கப்பட்டது. அம்மா ரெடியாகிவிட்டாள். சுடலையும் அதற்கு ஆதரவாக வந்தார். அம்மாவும் சுடலையும் பேசிக்கொண்டு சிரித்தது அங்கிருந்த பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. முழுமையாக ஐயனாராக மாறியிருந்த அந்த சுவாமி, காலன் சுவாமி, sudalai madan, அம்மா. அம்மா மீண்டும் மீண்டும் பக்தர்களிடம் கேட்பது குரவை சத்தம்தான். அதை நான் கேட்டுத்தான் நீங்கள் தர வேண்டுமா என்று அம்மா கேட்டதும் சாஸ்தா சொன்னார், மக்களே குரவை இடுங்கள், அம்மா கேட்பது குரவை சத்தத்தான் என்றார். உடனே குரவை சத்தம் பறந்தது. பார்ட் த்ரீயில் சில சம்பவங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. சுடலையின் அசால்ட்டான ஆட்டம் தொடரும்.